வணக்கம். திருமூலரின் திருமந்திரத்தில் ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்க அவர் சொல்லியிருக்க கருத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். குழந்தை குறையில்லாது பிறக்க உடல் உறவு மூலம் நல்ல குழந்தை உண்டாக திருமூலர் பெருமான் கூறிய நமது பாரம்பரிய அபூர்வ ரகசியங்களை நம் சித்தர்களின் குரல் அன்பர்களுக்கு முழுமையாக எழுதுறேன்னு சொல்லிட்டு சித்தர்களின் குரல்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருந்தார். அதை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த சைட் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அவசியம் ஒவ்வொரு மனிதரும் அறிய வேண்டிய அற்புத பதிவு. அவர் எப்போ பதிவிட்டார்னா நாலு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல பதிவிட்டார். சரிங்களா? உறவின் போதே ஆண் பெண் அலி திறமை ஊனம் நிர்ணயிக்கப்படுகிறது. மாண்பதுவாக வளர்கின்ற வன்னியும் காண்பது ஆண் பெண் அலி எனும் கற்பனை பூண்பது மாதா பிதா வழி போலவே ஆம் பதி செய்தான் அச்சோதி தன் ஆண்மையே. அச்சோதி தன் ஆண்மையே அதை செய்கிறான் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? திருமந்திரத்தில் நானூற்றி எழுபத்தி ஏழுல சொல்றாரு, நானூற்றி எழுபத்தி ஏழாவது பாட்டில், இறைவன் தாய் தந்தை வழி உடலை படைக்கின்றான், உயிர்க்கு ஆண் பெண் அலி என்ற வேறுபாடு இல்லை, பெருமையுடனே வளர்கின்ற ஒளியான உயிரை ஆண் என்றோ பெண் என்றோ அலி என்றோ காண்பது கற்பனையாகும். அப்படிப்பட்ட உயிருக்கு ஏற்ற உடலை தாய் தந்தையின் தன்மையை கொண்டு படைப்பது சிவபெருமானின் வல்லமையாகும் அப்படிங்கிறார் திருமூலர். அதுக்கு கீழே பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் மிகில் ஆணாகும், பெண் மிகில் பெண்ணாகும், பூண் இரண்டு ஒத்து பொருந்தில் அலியாகும், தான் மிகும் ஆகில் தரணி முழுது ஆளும் பாணவம் மிக்கிடின் பாய்ந்ததும் இல்லையே அப்படின்னு பாட்டு எழுதியிருக்காரு. திருமந்திரம் நானூத்தி எழுபத்தி எட்டுல கருவில் ஆண் பெண் மாற்றம் அமையும் விதம்: ஆண் பெண் கூடும்போது ஆண் பண்பு மிகுந்தால் அவ்வுயிர் ஆணாகும், பெண் பண்பு மிகுந்தால் அவ்வுயிர் பெண்ணாகும். ஆண் பெண் பண்பு சமமானால் அவ்வுயிர் அலியாகும். ஆள்வினை முயற்சியில் கருத்து மிகுதியாய் இருந்தால் பிறக்கும் உயிர் சிறப்பாய் பிறக்கும், அது உலகை ஆளும். கூட்டுறவின் போது தாழ்ச்சி மனப்பான்மை இருக்குமானால் சுக்கிலம் பாய்வது நின்றுவிடும் அப்படிங்கிறார். சரிங்களா? அப்போ இதுக்கு இது என்னதுன்னா மேலே இருக்கிற பாட்டுக்கு தான் இந்த பாட்டு இது. இப்போ இங்கே பாடினதுல பா இது வந்து ஆண் மிகில் ஆண் பெண் மிகில் பெண்ணாகும், பூண் இரண்டு ஒத்து பொருந்தில் அலியாகும், தான் மிகும் ஆகில் தரணி முழுது ஆளும் பானவ மிக்கின் பாய்ந்ததும் இல்லையே அப்படின்னு சொன்னது வந்து திருமந்திரம் நானூற்றி எழுபத்தி எட்டாவது பாட்டு. அந்த நானூற்றி எழுபத்தி எட்டாவது பாட்டுக்கான கருத்து தான் இது. சரிங்களா? தாழ்ச்சி மனப்பான்மை இருக்குமானால் உடலின் போது தாழ்ச்சி மனப்பான்மை சுக்கிலம் பாய்ந்து நின்று போயிடும், அப்போ குழந்தை உருவாகுங்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள்வினை முயற்சியில் கருத்து மிகுதியாக இருந்தால் பிறக்கும் உயிர் சிறப்பாய் பிறக்கும் அப்படிங்கிறாங்க.
அப்போது மேலே சொன்ன பாட்டுக்கு தான் உங்களுக்கு எது இறைவன் தாய் உடலை படைக்கின்றான் எது மாண்பதுவாக வளர்கின்ற வன்னியும் காண்பது ஆண் பெண் அலி எனும் கற்பனை பூண்பது மாதாபிதா வழி போலவே ஆம்பதி செய்தான் அச்சோதிதன் ஆண்மையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா. இதுல வந்து சிவபெருமான் வல்லமையாகும் சொல்லி மேலே கருத்து போட்டிருக்குல்ல, இதுக்கான பாட்டு கருத்து. இப்போ அடுத்த பாட்டு அப்படின்னு வரும்போது, அதாவது நானூற்றி திருமந்திரம் நானூற்றி எழுபத்தி ஒன்பது பாட்டு. பாய்ந்தபின் அஞ்சு ஓடில் ஆயிலும் நூறு ஆகும், பாய்ந்தபின் நாலோடில் பாரினில் எண்பதாம், பாய்ந்திடும் வாயு பகுத்து அறிந்து இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலும் ஆமே. அதுக்கு என்ன அர்த்தம்னா, யோகி சுக்கிலத்தை பாய்ச்சல். ஆணின் சுக்கிலம் ஆணிடமிருந்து பிரிந்து ஐந்து விரற்கிடை ஓடி விழுமாயின் பிறக்கும் உயிரின் வாழ்வு நூறு ஆண்டு. அந்த சுக்கிலம் நான்கு விரற்கடை ஓடி விழுந்தால் அந்த உயிரின் வாழ்வு எண்பது ஆண்டு. சுக்கிலத்தை செலுத்தும் வாயுவை இப்படி நன்றாய் உணர்ந்து பாய்ந்திடச் செய்யும் ஆற்றல் யோகிக்கு உண்டு. யோகி வேண்டியபடி சுக்கிலத்தை செலுத்தி விரும்பியபடி குழந்தையை பெற முடிகிறாங்க. அப்போ யோகிங்கிறது கர்ம யோகியாக நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் இது போன்ற விஷயத்தை முழுமையாக பெற முடியுங்கிறத அந்த பாட்டில் கூடிய ஒரு விஷயம். அப்படி முழுமையாக பெறதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் அந்த தன்மையை புரிந்து செயலாற்ற வேண்டும். அப்போ மூச்சு பயிற்சி, சரகல பயிற்சி இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு வந்தால் உங்களுக்கு இது உபயோகப்படும். அவசர யுகத்தில் இதெல்லாம் யார்ப்பா செய்கிறது அப்படின்னா, நல்ல சந்ததியை உருவாக்கணும்னா நாம் திருமணத்திற்கு முன்பு தியானம் கற்றுக்கொண்டு அந்த தியானத்தில் நாம் வந்து மூச்சு பயிற்சிலாம் கரெக்டாக செஞ்சு மனதையும் உடலையும் இறைத்தன்மையோடு தேகத்தை ஆரோக்கியத்தை வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக நல்ல வம்சத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும். அடுத்த பாட்டு திருமந்திரம் நானூற்றி எண்பது. பாய்கின்ற வாயு குறையின் குரல் ஆகும், பாய்கின்ற வாயு விலையின் முடம் ஆகும், பாய்கின்ற வாயு நடுப்படின் கூன் ஆகும், பாய்கின்ற வாயு மாதர்க்கு இல்லை பார்க்கிலே. அப்படின்னா சுக்கிலத்தை செலுத்தும் வாயுவுக்கு ஏற்ப குழந்தையின் அங்கம் அமைதல் அப்படிங்கிறார் நானூற்றி ஒன்பதாவது பாட்டுக்கு. சுக்கிலத்தை செலுத்தும் வாயு குறைந்திடின் குழந்தையானது குட்டையாய் பிறக்கும், பாயும் வாயு மெலிந்திடின் முடமாக பிறக்கும், அவ்வாயு தடைபட்டால் குழந்தை கூனாய் பிறக்கும். ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் பெண்களுக்கு வாயு இல்லை. இந்த பெண் வந்து அந்த வாயுவை செலுத்துறது கிடையாது. ஆண் தான் சுக்கிலத்தை செலுத்தும் போது வாயுவையும் சேர்த்து செலுத்துறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த காற்றோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி, மூச்சோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி, சரங்களை கொண்டு இயங்கக்கூடிய அந்த மூச்சோட இயல்புக்கு தகுந்த மாதிரி கருவில் உயிர் உருவாகிறது. அப்போ ஆண் தான் முக்கியமான காரணம். அடுத்த திருமந்திரம் நானூற்றி எண்பத்தி ஒன்று. மாதா உதரம் மலம் மிகின் மந்தனாம், மாதா உதரம் சலம் மிகின் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டும் உட்கின் கண் இல்லை மாதா உதரத்தில் வந்த குளவிக்கே. அதாவது மாதா உதரத்தில் குளவிக்குன்னா குளவி எப்படி ஒரு கூட்டுக்குள்ளே போய் வாழுமோ அது போல ஒரு விந்துவானது கருமுட்டைக்குள்ள அந்த கருக்குள்ள வந்து உள்ள தங்குறது தான் அது குளவின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, கரு வளரும் காலத்தில் தாயின் வயிறு இருக்க வேண்டிய நிலையை பத்தி சொல்றாரு. அன்னையின் வயிற்றில் கருவாக அமைந்த குழந்தைக்கு அந்த அன்னையின் வயிற்றில் மலம் மிகுமானால் அக்குழந்தை மந்த புத்தியுடையதாய் விளங்கும். அவள் வயிற்றில் நீர் மிகுமானால் அந்த குழந்தை ஊமையாய் விடும். மலமும் நீரும் மிகுந்து இருக்குமானால் அக்குழந்தை குருடாகி விடும் அப்படிங்கிறார். சரிங்களா? அடுத்த பாட்டு திருமூலர் சொல்ற திருமந்திரத்தில் நானூத்தி எண்பத்தி ரெண்டு, குளவியும் ஆணாம் வலத்தது வாகில் குளவியும் பெண்ணாம் இடத்தது வாகில் குளவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில் குளவி அலி ஆகும் கொண்ட கால் ஒக்கிலே அப்படிங்கிறார். அப்போ மூச்சு காற்றின் இயல்புக்கேற்ப குழந்தையின் பால் வேறுபாடு அமையும் அப்படிங்கிறாங்க. இன்ப நுகர்ச்சியின் போது ஆண்மகனிடம் உயிர்ப்பான மூச்சு வலது பக்க நாசியில், அதாவது சூரிய கலையில இயங்கினால் ஆண் குழந்தையாகும். ஆண்மகனிடம் உயிர்ப்பான மூச்சு இடது பக்க நாசியில் சந்திரகலையில் இயங்கினால் பெண் குழந்தையாகும். ஆணின் மூச்சு வலது பக்க நாசியிலும் இடது பக்க நாசியிலும் இரண்டு ஒத்து இயங்கினால் குழந்தை அலியாகும். சுக்கிலத்தை செலுத்தும் போது பிராணவாயுவுடன் அபானன் எனப்படும் மலக்காற்று எதிர்த்தால் சுக்கிலம் சிதைந்து இரட்டை குழந்தையாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொண்ட நல்வாயு அப்படின்னு கொண்ட நல்வாயு இருவருக்கும் ஒத்தெழில், அதான் கீழே கீழே இருந்து வரணும். கொண்ட நல்வாயு இருவருக்கும் ஒத்தெழில் கொண்ட குளவியின் கோமளம் ஆயிடும். கொண்ட நல்வாயு இருவருக்கும் குளறிடில் கொண்டது இல்லையாம் கோல் வளையாட்கே அப்படின்னு சொல்லி திருமந்திரம் நானூத்தி எண்பத்தி மூணாவது பாட்டு. இதுல என்ன இயக்கம்னா உயிர்ப்பின் இயக்கத்துக்கு ஏற்ப கரு அமைதல் அப்படிங்கிறது தான். ஆண் பெண் இருவருக்கும் உயிர்ப்பு ஒத்து இருக்குமானால் கருவில் உள்ள குழந்தை அழகாக விளங்கும். புணரும் அக்காலத்தில் அந்த இருவரும் உயிர்ப்பு தடுமாறினால் பெண்ணுக்கு கரு உண்டாக வாய்ப்பு இல்லையாகும். ஒரு மாதிரி பதட்டம், தடுமாற்றம், ஏமாற்றம், தயக்கம், பயம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அப்போ கரு உண்டாக வாய்ப்பு இல்லை. அதே ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் இன்புற்று அமைதியாக இருந்தால் அங்கே வந்து மூச்சிலிருந்து எல்லாமே நிதானமாக இருந்துச்சுன்னா அழகான குழந்தை பிறக்கும். அடுத்து திருமந்திரம் நானூற்றி எண்பத்தி நாலு. கோல்வளை உந்தியில் கொண்ட குளவியும் தாழ்வளை உள்ளே தயங்கிய சோதியாம் பால் வளர்ந்து உள்ளே பகலவன் பொன் உருப்போல் வளர்ந்து உள்ளே ஒருந்து உரு ஆமே. திருமந்திரம் நானூற்றி எண்பத்தி நாலு. அந்த நானூற்றி எண்பத்தி நாலுக்கான விளக்கம்: பொற்சிலை என பிறக்குமாறு பெண்ணின் வயிற்றில் அமைந்த குழந்தை அண்ணாக்கினுள்ளே விளங்கும் பேரொளி போன்றதாகும். அக்குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ பிறந்து வளர்ந்து சூரியனின் பொன் வடிவை போன்று வளர்ந்து முழு வடிவத்தை பெறும். குழந்தை குறையில்லாது பிறக்க திருமூலர் சொல்லும் தகவல்கள் இப்போது மேலே இருக்கக்கூடிய இந்த பாடலில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது திருமந்திரம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது தெரிஞ்சுதா? நீங்கள் அதனால் திருமந்திரம் படிக்க முடிஞ்சால் படிங்க.
அதன் மூலமாக நம்முடைய மனித குலத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ அதையும், இவ்வுலகில் மனித குலம் எப்படி வாழ்ந்து இறைத்தன்மையை உணர்ந்து வாழ வேண்டும் என்பதற்கும் திருமந்திரம் என்பது ஒரு மிகச்சிறந்த ஆதாரமாக இருந்து பலருக்கும் வாழ்வை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. பயன்படுத்தியவங்க பயன்படுத்திக்கங்க. இந்த இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். இது போக தங்களுக்கு ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, அதுபோக ஜோதிட கன்சல்டேஷன், அதுக்கப்புறம் வாஸ்து கன்சல்டேஷன், மருத்துவ கன்சல்டேஷன், இதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கணுன்னா double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற விஷயத்தில் நம்பரில் உங்களுக்கு விஷயத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் உரிய கட்டண விவரத்தை நான் அனுப்புவேன். நீங்கள் அந்த கட்டணத்தை வந்து பே பண்ண உடனே உங்களுக்கான விளக்கத்தை வந்து ஆன்லைன் மூலமாக தெரியப்படுத்துவேன். அது உங்கள் வாழ்வுக்கு உபயோகப்படும், தேகத்திற்கு உபயோகப்படும் என்றால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எங்கிட்ட தான் கேட்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் கேட்டு தேவைப்படும் போது பயன்படுத்திங்க. எங்ககிட்ட கேட்கறனாலும் பயன்படுத்திக்காக சொல்லியிருக்கிறேன். அதுபோக உங்களுக்கு ஏதாவது வெப்சைட் பண்ணணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அது சம்மந்தமான விளக்கத்தையும் இந்த வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்டுக்கான காசு சொல்லுவேன். நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் பண்ணி தருவேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நமக.